எனையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் Saravana peedam யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது Saravana peedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே 2024 1/5/2024 மே மாதம் Guru பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். அப்படி பயிற்சியாகும்போது அவரவர் சுய ஜாதகத்தில் ரிஷபத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் எந்த கிரகத்தின் மீது Guru போகும்போது என்ன பலன் ஏற்படும் என்பதை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்மில் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Guru peyarchi என்பது மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. இப்போ Guru பகவான் பொதுவாக ராசி மேலே வர்றாரு, அது ஜென்ம Guru. Guru பகவான் பொதுவாக பயிற்சியின் போது ராசிக்கு, அதாவது அவரவர் பிறந்த ராசிக்கு 2, 5, 7, 9, 11 வரும்போது நல்ல காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பொதுவாக Guru peyarchi கோச்சாரத்தில் செய்யக்கூடிய பலன். இதில் குறிப்பாக Guru பகவான் வரும் ராசியில் உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தின் மேல் Guru போகும்போது என்ன செய்வார், அந்த கிரகத்தினுடைய பலனை எப்படி கொடுப்பார், இதெல்லாம் கண்டிப்பாக ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அதையும் இந்த பலனில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பொதுவாக ரிஷபத்துக்கு வர்றாரு. ரிஷபத்தில் எந்த கிரகம் இல்லைன்னா அதுக்கு பேர் ஜென்ம Guru அப்படின்னு பேர். சந்திரன் மேலே Guru போகிறார், இதுக்கு பேர் ஜென்ம Guru. இந்த ஜென்ம குருங்கிறது ராமர் வனவாசம் அப்படின்னு ஒரு பழமொழியே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் மட்டும்தான். இப்போ ரிஷபத்தில் சந்திரன் அப்படின்னா ராசி ரிஷப ராசினா சந்திரன் கண்டிப்பாக இருப்பார். அப்போ சந்திரன் மேலே Guru போகிறாருன்னா அது அந்த காலத்தில் நிறைய வீண் பழி, அலைச்சல், நிறைய அவமானங்கள், நிறைய வாழ்க்கையில் துன்பங்கள். சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, Guru சந்திரன் மேலே போகும்போது Guru சந்திரன் இணையும் போது குருச்சந்திர யோகம் இல்லையா, அது குரு சந்திரன் ரெண்டு சுபகிரகம் இல்லையா அப்படிலாம் கேட்குறாங்க. உண்மைதான். Guru சந்திரன் மீது போகும்போது நல்ல சிறப்பான பலன்களும் உண்டு. அதற்கு நிகரான அவமானத்தை தராமல் சந்திரன் மீது Guru போகும்போது ஜென்ம Guru அந்த அவமானத்தை தராமல் போக மாட்டார். நிறைய குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கு. நிறைய குடும்பத்தில் பிரச்சனைகள், தீராத அவமானம், மன உளைச்சல், நிறைய தாய்க்கு தோஷம், தாய்க்கு பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், ஜாதகருக்கு வீண்பழி, அவச்சொல், நிறைய தேவையில்லாத பயணச் செலவுகள், இதெல்லாம் இந்த Guru பகவான் வந்து சந்திரன் மேலே போகும்போது கொடுக்குறார் ஜென்ம Guru. உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷபத்தில் நீங்கள் பிறக்கும்போது வேறொரு கிரகம் இருக்குன்னு வைங்க, சூரிய பகவான் இருக்கார் அப்படின்னா, இப்போ நீங்கள் மேச ராசியில் பிறந்திருக்கலாம், மீன ராசியில் பிறந்திருக்கலாம். இப்போ Guru ரிஷபத்துக்குள்ளே வராருன்னா உங்கள் ஜாதகத்தில் சூரியன் அந்த இடத்துல இருந்தால் சூரியனுடைய காரகத்துவங்களை Guru கூட்டவோ குறைக்கவோ செய்வார் கண்டிப்பாக. அப்போ சூரியனுடைய காரகத்துவங்கள் அப்படின்னு எடுத்தால் சூரியன் வந்து நல்ல ஒரு கிரகம், ஒரு ஆன்மீக கிரகம். அப்போ Guru வந்து அங்கே மேலே போகிறாருன்னா, சூரியன் மேலே Guru பயணிக்கிறாருன்னா இந்த ஒரு வருட காலம் நல்ல ஆன்மீக நாட்டங்கள் வரும், ஆன்மீக சிந்தனைகள் வரும். சூரியன் அப்படிங்கிறது ஒரு வெளிச்சம், ஒரு உயர்வு. அப்போ Guru க்கு சூரியன் மேலே போகும்போது உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரகாசம் தெரியும், நல்ல உயர்வுகள் கிடைக்கும். சூரியன் தந்தைக்குரிய காரகத்துவம் அப்படிங்கிறனால தந்தைக்கு நல்ல வளர்ச்சி, உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். தந்தை மகனும் பிரிந்திருந்த காலம் இருந்திருந்தால் இப்போ தொழில் ரீதியாகவோ இல்லை குழந்தைகள் ஹாஸ்டலில் படிப்பு, இந்த மாதிரி தொழில் ரீதியாக படிப்பு ரீதியாக குழந்தைகள் தந்தையை பிரிந்து இருந்தால் அந்த குழந்தைகள் சேரக்கூடிய காலமாக இருக்கும். ஒருவேளை பிறந்த கால ஜாதகத்தில் தந்தை மகனுக்கு உறவுகள் பகையாக இருந்தாலும் கூட இந்த காலத்தில் அந்த பகை தீர்ந்து சேரக்கூடிய காலமாக இருக்கும். சூரியனுடைய, அதாவது தந்தையுடைய புகழ் கௌரவம் கூடக்கூடிய காலமாக இருக்கும். அரசாங்கம் அரசியல் சார்ந்த துறைகளில் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு அரசாங்கத்தினால் நன்மைகள் கிடைக்கும். ஏதாவது ஒரு வேலை அரசாங்கத்தில் நடக்க வேண்டியிருந்தால் அந்த வேலைகள்லாம் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். உயர் பதவிகள் அது கூடக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு நல்ல ஒரு அனுசரணையான நிலை இருக்கும். இந்த மாதிரி பிறந்த கால சூரியன் மீது Guru போகும்போது, இப்போ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் இருக்கிற இடத்துல Guru வர்றாருன்னா, ரிஷபத்தில் யாருக்கெல்லாம் சூரியன் இருக்காரோ அங்கே Guru வரப்போறாருனால இப்போ இந்த மாதிரி சூரியனுடைய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் ரிஷபத்தில் செவ்வாய் இருந்து நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தால், இப்போ செவ்வாய் மேலே Guru வர்றாருன்னா செவ்வாயோட காரகத்துவங்களை Guru கூட்டவோ குறைக்கவோ செய்வார். செவ்வாய் என்றால் அவர் வந்து இரத்த காரகன். அப்படின்னா இரத்த கிரகத்தின் மீது கொழுப்பு கிரகம், Guru பகவான் கொழுப்பை குறிக்கூடிய கிரகம். அந்த கிரகம் பயணிக்கும் போது ரத்தத்தில் கொழுப்புகள் உருவாகாமல் பார்த்துக்கிறணும். இந்த காலத்தில் அது மாதிரி உணவுகளை தவிர்த்துக்கிறணும். நிறைய பேர்த்துக்கு ரத்தத்தில் கொழுப்புகள் சேரக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாயுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடிய பூமி, இடம், நிலம் இது சார்ந்த ஒரு வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைக்கும். இப்போ ஒருத்தர் வீடு கட்டுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான எல்லாமே உங்களுக்கு கைகூடி வர காலமாக இருக்கும். அப்போ வீடு கட்டக்கூடிய அமைப்பு செவ்வாய் மீது Guru போகும் காலம் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி ரத்த சம்பந்தமான வியாதிகள் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். அந்த வியாதிகள் தீரக்கூடிய காலமாகவும் இருக்கும். இப்போ ப்ரெஷர் ஒருத்தருக்கு அதிகமாக இருக்குன்னா அதுக்கு ஒரு நல்ல வைத்தியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ப்ரெஷர் கூடக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் Guru வந்து ஒரு சுப கிரகம், செவ்வாய் மங்கள காரகன்.
செவ்வாய் திருமணத்துக்குண்டான காரகம், குறிப்பாக பெண்களுக்கு கணவர் அப்படிங்கிற கிரகம் செவ்வாய் தான். அப்போ குரு மேலே செவ்வாய் போகும்போது குருமங்கள யோகம், அப்போ திருமணம் நிறைய பேருக்கு கைகூடும் இந்த காலத்தில். இது உங்கள் லக்னத்துக்கு 7ஆம் இடமா இருந்துச்சுன்னா இல்லை 2ஆம் இடம் இருந்துச்சுன்னா கட்டாயம் திருமணம் கைகூடக்கூடிய காலமாக இருக்கும். செவ்வாய் மீது குரு போகும்போது பெண்கள் ஜாதகத்தில் நல்ல கணவர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் மீது குரு போகும்போது நன்மைகள் நிறைய இருக்கும், ஒரு சில தீமைகள் இருக்கும். இப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு லக்ன சுபராக இருந்து குரு லக்ன சுபராக இருந்தால் உங்கள் லக்னத்துக்கு நன்மைகள் தான் நிறையா இருக்கும். ஸோ அது உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் ஆய்வு செய்து பார்த்துக்குங்க. அப்போ குரு பகவான் பயிற்சி என்பது பொதுவான பலன்கள் இல்லாமல் அவரவர் ஜாதகத்தில் என்ற கிரகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடுங்கிறப்ப செவ்வாய் மீது போகும்போது இந்த பலன்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அடுத்து உங்கள் ஜாதகத்தில் ஒருவேளை ரிஷபத்தில் புதன் இருந்து இப்போ குரு புதன் மேலே வரும் மாதிரி இருந்துச்சுன்னா புதன் நண்பர்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்களை தேடி போகும் காலமாக இருக்கும். நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்கள் குழந்தைகள், இப்போ ஒரு குழந்தை ஜாதகமாக இருக்குது, படிக்கிற வயசில் ஜாதகமாக இருந்தால் கல்வியில் நல்ல ஆர்வம் கூடும், நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அது மாதிரி புதன் சார்ந்த காரகத்துவங்கள், மாமன் உறவு உங்களுக்கு பலமாகும். மாமன் உறவு பகையாக இருந்தால் அதெல்லாம் சேரக்கூடிய காலமாக இருக்கும். ஒரு காலி நிலம், வங்கி பத்திரம், டாக்குமெண்ட் சார்ந்த வேலைகள்லாம் உங்களுக்கு பெண்டிங் இருந்தால் அதெல்லாம் இப்போ குரு புதன் மேலே போகும்போது அதெல்லாம் நடத்தி கொடுப்பாரு. வங்கியில் ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ வங்கி சார்ந்த வேலைகள்லாம் தடையின்றி நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். புதன் காதலை குறிக்கக்கூடிய கிரகம், குரு அன்பை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ அந்த புதன் காதலுங்கிற கிரகத்து மேலே அன்புங்கிற குரு பயணிக்கிறனால காதலர்களுக்கு அன்பு அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். காதல், புதிய காதல் ஒரு சிலருக்கு தேடி வரக்கூடிய காலமாக இருக்கும். காதலில் வெற்றி அடையக்கூடிய காலமாக இருக்கும். அதே சமயம் இந்த குரு புதன் வந்து பகை கிரகங்களோட சேர்ந்து பாவிகளால் பார்க்கப்பட்டு உங்கள் லக்ன பாவிகளாக இருந்தால் இந்த காதலில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு குழந்தைகள் தரிக்கக்கூடிய காலமாயிரும், திருமணம் இல்லாமலேயே அதில் ஒரு அவமானம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி புதன் குரு சுபர்களாக, லக்ன சுபர்களாக இருந்தால் இல்லை பாவிகள் தொடர்பு இல்லாமல் இருந்தால் நல்லது. ஸோ அதை உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பார்த்துக்குங்க, அதில் கவனமாக இருந்துக்கிறணும். அதே மாதிரி வங்கி பணி, பேங்கில் வேலை செய்கிறவங்க, ஜோதிடத்துறையில் இருப்பவங்க, எழுத்து பணியில் இருக்கவங்க, பேச்சாளர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த குரு புதன் மேலே போகும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல உயர்வு உண்டு. ஸோ அப்போ புதன் அப்படிங்கிற கிரகம் ரிஷபத்திலேருந்து குரு அங்கே போகும்போது உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். புதனுடைய காரகத்துவங்கள் சிறப்பாக கிடைக்கும், கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் ரிஷபத்தில் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தின் மேல் குரு பயணிக்கும் போது இந்த மாதிரி அந்தந்த கிரகத்துடைய காரகத்துக்கு தகுந்த மாதிரி நல்லது கெட்டதை செய்யும். கிரகமே இல்லை ரிஷபத்தில் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ரிஷபராசினா சந்திரன் மட்டும் இருப்பார், சந்திரன் மேலே போகும், அதுக்குண்டான பலன்கள் ஜென்ம குருவாக வேலை செய்யும். ஸோ இது மாதிரி இன்னும் மற்ற கிரகங்களுக்கு உண்டான பலன்கள் எப்படின்னு அடுத்த பதிவில் சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ உங்கள் ஜாதகத்தில் பிறந்த காலத்தில் ரிஷபத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பார்த்து, ஸோ அந்த கிரகத்தின் மீது குரு போவது நன்மையா தீமையா என்று நீங்கள் தெளிவு செய்துட்டு அதுக்குண்டான இறை வழிபாடுகளை நிறைய செய்யும்போது ஸோ நன்மைகள் நிறையாவும் தீமைகள் குறைவாகவும் கிடைத்து நல்ல பலன்களை அடைய வேண்டும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை muruganadimai. நன்றி, வணக்கம்.
Saravana peedam தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.